இதெல்லாம் ஒரு நாடா? இந்த நாட்டுல வேலை வாய்ப்பு தான் இருக்கா? இல்ல நல்ல ரோடு இருக்கா? நல்ல சாப்பாடு கிடைக்குதா? எல்லாரும் வளமா இருக்குமா? அப்படிங்கிற கேள்வி வந்து பல பேர் மத்தியில இருக்கும். குறிப்பா ராகுல் காந்தி போன்றவர்கள் சொல்லியிருப்பாங்க, Indian economy is a dead economy அப்படின்னு. உண்மையிலேயே நம்ம வந்து டெட் எக்கானமியா தான் இருக்குமா? இல்ல உலக நாடுகள் நம்மளை எப்படியா பார்க்குது? வெறும் வாட்ஸ்அப் செய்திகளை வச்சுதான் நம்ம நம்புறோமா? இந்த வீடியோல நிறைய டேட்டாவை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதை பத்தி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், நான் logeswari. இந்த டெக்னாலஜி வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா பொய் வந்து ரொம்ப வேகமா பரவிடும். உண்மை வந்து அவ்வளவு சீக்கிரம் தெரியவே தெரியாது. ஏன்னா வந்து நம்ம பல விதங்கள்ல நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நிறைய தகவல்கள் நமக்கு வருது. நியூஸ் சேனல் ஒரு பக்கம், அதுலயும் நிறைய சார்புகள் இருக்கும். வாட்ஸ்அப்ல பாக்குறது, ஃபேஸ்புக்ல பாக்குறது, ஷேர் சாட்ல பாக்குறது, எதிர்கட்சி தலைவர்கள் அவங்க அவங்களோட பதவி ஆசைக்காக பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ உண்மை இங்க மறைஞ்சு போயிடுது அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய தகவல்கள் எங்க இருந்து நம்ம ஆத்தென்டிகேட்டடா எடுக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. இன்னைக்கு அதிகமா எல்லோரோட பிரச்சனையா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு தான். அது வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம். அந்த ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னாலே குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். உங்களோட பினான்சியல் ஸ்டெபிலிட்டி நல்லா இருந்தாலே உங்க குடும்பத்தோடைய பிரச்சனைகள் பாதி தீர்ந்துரும். அப்ப நமக்கு எங்க என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் அமைக்கப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டிய கடமை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. பட் ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த உண்மையை நமக்கு தெரிய விடாமலே பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம வாட்ஸ்அப் மூலமாவோ இல்ல வந்து மற்ற செய்தி ஊடகங்கள் மூலமாவோ தெரிஞ்சுக்கும் பொழுது அது ஒரு சார்பு நிலையாகத்தான் இருக்கும் நிறைய நேரங்களை பாத்தீங்கன்னா. ஸோ உண்மையிலேயே நான் ஒரு வேலை தேடுறேன், இந்த நாட்டோட பொருளாதாரம் எப்படியா இருக்கு, எதுல எனக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, எதுல எனக்கு தொழில் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில இருக்கு. அதுக்கு நீங்க ஒரு சரியான பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுத்துக்கோங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி எல்லாம் சொல்றாரு இல்லையா, Indian economy is dead economy. அவர்லாம் ஒரு கனவு லோகத்துலதான் இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட எல்லாம் கேளுங்க, என்ன மாதிரியான மதிப்பு வந்து இந்திய மூளைக்கு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோம். அங்க நமக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்கு, இந்தியால என்ன மாதிரியான சூழல் நிலவுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிப்பா வந்து சில டேட்டாஸ் வந்து நான் பேசணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா வந்து நம்ம சும்மா பொத்தாம் பொதுவா வந்து சொல்ல வேண்டியது, மோடி வந்தாரு நாட்டையே வித்துட்டாரு, அதானிக்கும் அம்பானிக்கும் வித்துட்டாரு. இது நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா திமுக காரனும் இதை பத்தி பேசுவோம். சில நண்பர்கள்லாம் வந்து வேலை பார்ப்பாங்க, கவர்மெண்ட் ஆபீஸ்ல எல்லாம் இருப்பாங்க, இல்ல யூனியன்ஸ்ல இருப்பாங்க, இல்லாட்டா வந்து கம்யூனிஸ்டா இருப்பாங்க. அவங்களாம் இதை வந்து தொடர்ந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து கார்ப்பரேட் அரசியல் பண்றீங்க, அவங்களுக்கு தான் கார்ப்பரேட் அரசியல் பண்றாரு மோடி அப்படின்னு. ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா 17,000 கோடி வேலை வாய்ப்புகள் வந்து கடந்த 6 ஆண்டுகளை மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து authenticated data, ministry of labour and employment அவங்க ரிலீஸ் பண்ண டேட்டா. கிட்டத்தட்ட 17,000 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. இதை உங்களால நம்ப முடியுமா? இந்த டேட்டாவை இது வரைக்கும் எங்கேயாச்சும் வந்து சொல்லியிருக்காங்களா? இதுக்கான அறிக்கை எப்பயோ இல்லை, இப்ப சமீபத்துல அக்டோபர் 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா நிறைய நாளிதழ்களை வந்திருக்கு. நம்மளுடைய இந்த எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு இல்லையா, வேலை வாய்ப்பு, வேலை செய்யக்கூடிய இந்த நம்மளோட இந்திய மூளையானது வேர்ல்டு வைடு பாத்தீங்கன்னா இதுக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ஹியூஜா இருக்கும். நீங்க குறிப்பா எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் நிறைய நாடுகள்ல போய் வேலை பார்ப்பாங்க. குறிப்பா கல்ஃப் கண்ட்ரில பாத்தீங்கன்னா நிறைய இந்தியர்கள் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். அதுலயும் துபாய், மஸ்கட்லாம் போனீங்கன்னா அவ்வளோ இந்தியன்ஸ் அங்க ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் யூகே, யூஎஸ் இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்தியர்கள் தான் அதிகமா ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய பிரெயின்க்கு வந்து அவ்வளவு மதிப்பு. அதுலயும் குறிப்பா ஐடி செக்டரா இருக்கட்டும், இல்ல ஆயில் அண்ட் கேஸ் போன்ற இண்டஸ்ட்ரியில நிறைய இந்தியன்ஸ் வந்து பிளேஸ் ஆறதை நம்ம பார்க்க முடியும். அதாவது நம்ம ஒர்க் ஃபோர்ஸ்க்கு வேர்ல்டு முழுக்க அவ்வளோ பெரிய மார்க்கெட் ஆனது இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து ஒரு டேட்டா வந்து கொடுக்குறாங்க. உலகிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டேட்டா படி கிட்டத்தட்ட வந்து 2/3 of the global work force இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியா மூலமா தான் நிரப்பப்படும். வரக்கூடிய காலங்கள்ல இந்தியால இருந்து வரக்கூடிய நியூ என்ட்ரிஸ் மூலமா உலகுக்கே தேவைப்படுற 2/3 ஆஃப் the பாப்புலேஷனை வந்து அவங்க தான் ஃபில் பண்ண போறாங்க ஒர்க் ஃபோர்ஸ்ல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வைடரா திங்க் பண்ணி இந்தியாவோட மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கேத்த மாதிரியான அவங்களோட குளோபல் பிளானிங் எல்லாம் இருக்கு. ஒர்க் ஃபோர்ஸ்க்கு தேவையான எல்லா விஷயங்களும் ஃபோர்காஸ்ட் பண்ணி பண்றாங்க. அது தொழில் ரீதியாக இருக்கட்டும் அல்லது வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரிகாஷனா செயல்படுறாங்க. இது வந்து வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பயங்கர வேகமா இவங்க முன்னேறிட்டு இருக்காங்க அப்படிங்கறத வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் போன்றவங்க சொல்றாங்க. அவங்க நடத்தின ஃபியூச்சர் ஆஃப் ஜாப்ஸ் ரிப்போர்ட்ல நிறைய ஹைலைட்டடா இந்த விஷயத்த சொல்றாங்க. இதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற நாடுகள், அது யூஎஸ்ஆ இருக்கட்டும் அல்லது சைனாவா இருக்கட்டும் இல்ல மற்ற உலக நாடுகளை விட இந்தியா வந்து 6.3% வந்து ரேபிடா க்ரோ ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கோம். மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம சூப்பர் ஃபாஸ்டா வளரும். பட் ஆனா நம்ம எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் ராகுல்காந்தி போன்றவங்க நம்ம டெட் எக்கானமியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை உளவியல் ரீதியா வந்து ரொம்ப சிரமப்படுத்துறது. அதாவது நம்ம உலகத்துல நம்ம நாட்டுல நமக்கு வேலை வாய்ப்பே கிடையாது, நம்ம பஞ்சத்துல இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மத்தியில நம்ம மூளைக்குள்ளார அவங்க திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படியான வாய்ப்புகள் இருக்கு, ஒரு கதவு இல்லைன்னா இன்னொரு கதவு இருக்கு, இன்னைக்கு நான் டாக்டர் இல்லைன்னா எனக்கு பல வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்றதே கிடையாது. இதை வந்து அரசியலாக்கி இமோஷனலா அந்த அரசியல் லாபத்தை தேடுற வேலையை தான் இங்க எதிர்கட்சிகள் பண்ணுது. அதுல அவங்க யூஸ் பண்ற ஸ்ட்ராட்டஜியா பாத்தீங்கன்னா இந்தியன் எக்கானமி is dead எக்கானமின்னு சொல்றதா இருக்கட்டும், அல்லது கார்பரேட்டுக்கு விலை போயிட்டாங்க, இந்தியர்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா திமுக எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க கதை கதையா பேசுவாங்க, வேலை வாய்ப்பே இல்லைங்க இந்தியால, மோடி என்னங்க பண்ணாரு, மோடி என்னங்க பண்ணாருன்னு வாய்க்கிழியே பேசுவாங்க. பட் நீங்க என்ன பண்ணீங்க? உங்க கீழே இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சிக்குள்ள நீங்க வருடா வருடம் வந்து நீங்க தேர்வு நடத்தி தேர்வு அதுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறீங்க. நீங்க சொன்ன 50,000 வேலை வாய்ப்புகளை கொடுக்குறீங்களா? அதெல்லாம் கேட்டோம்னு வச்சுக்கோங்க தலை சுத்தும். இன்னைக்கு அவங்க அனுபவிக்கக்கூடிய இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றவங்க அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்க, அது ரொம்ப ரொம்ப அநியாயம். ஸோ அதோட சேர்த்து இன்னும் சில விஷயங்களும் நான் இதுல ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஒரு டாபிக்கா இருக்கட்டும். பட் ஆனா வேர்ல்டு வைடா நம்ம எப்படியா பார்க்கப்படுறோம், அதோட என்ன மாதிரியான ஒர்க் ஃபோர்ஸஸ் என்னென்ன செக்டார்ல வந்து வளருது அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் எப்ப பார்த்தாலும் எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் வந்து நம்மளோட எக்கனாமிக்கல் குரோத்தை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னா, நம்ம அவர் இன்னும் வந்து கனவு உலகத்துல தான் இருக்காரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி யூபிஏ ஆட்சியில இருந்துச்சோ அதை தான் இன்னும் நம்பிட்டு இருக்காரு ராகுல் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து அந்த டைம்ல நீங்க வந்து 2004ல இருந்து 14 வரைக்கும் ஆட்சியில இருந்த UPA government, Congress lead government என்ன பண்ணுச்சு அப்படின்னா தவறான பாலிசிஸை உருவாக்குனாங்க. இங்க இருந்த ஊழல்னால பாத்தீங்கன்னா பல எம்என்சிஸ் வந்து இங்க வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்றதுக்கு ரொம்ப தயங்குனாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாக்குள்ள வருது அப்படின்னா அது ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கும், பினான்சியல் குரோத்தை நமக்கு உருவாக்கும், குடும்பங்களுக்கு அதன் மூலமா வந்து வளர்ச்சியானது நடக்கும். ஏன்னா எல்லாமே இந்த இங்க செயின் ரியாக்ஷன் தான். பட் ஆனா காங்கிரஸ் பீரியட்ல, யூபிஏ பீரியட்ல வந்து நான் ஒரு டேட்டா வைக்கிறேன் பாருங்க. குறிப்பா அக்ரிகல்ச்சர், மைனிங், மேனுஃபேக்சரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இண்டஸ்ட்ரியில எல்லாம் என்ன மாதிரியான குரோத்தை கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட வந்து ஜாப்லெஸ் குரோத்தா தான் இருந்துச்சு அப்படிங்கறதான் உண்மை. ஏன்னா வந்து இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வராதனால, ஊழல் வந்து அதிகமா இருந்ததுனால பல பேர் இங்க முதலீடு செய்ய தயக்கப்பட்டாங்க அந்த பீரியட்ல. அதனாலேயே பாத்தீங்கன்னா பல வேலை வாய்ப்புகள் அமையவே இல்லை, ஜாப்லெஸ் எக்கானமியா தான் முன்னாடி இருந்துச்சு. சோ ராகுல் அவர்கள் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில எப்படி இருந்தது அப்படின்னு கனவுல இருந்து கலையாம இன்னும் அதையே சொல்லிட்டு இருக்காரு. பட் ஆனா உண்மை என்ன அப்படின்னா என்டிஏ கவர்மெண்ட் வந்த பிறகு என்ன மாதிரியான வளர்ச்சி இந்த செக்டார்ல நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ குறிப்பா ராகுல் காந்தி போன்றவர்கள் வந்து இந்த எக்கானமி பத்தியோ இல்ல நமக்கு வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கணும் நம்ம. ஏன்னா அவங்க பீரியட்ல என்னவா இருந்துச்சு, கிட்டத்தட்ட 60 மில்லியன் ஜாப் சீக்கர்ஸ் இருந்தாங்க யூபிஏ பீரியட்ல. அவங்கள 2.76 மில்லியன் பீப்புளுக்கு தான் வந்து வேலையானது இருந்துச்சு. ஸோ இதுதான் உண்மை. பட் ஆனா அதுவே அப்படியே நீங்க வந்து என்டிஏ கவர்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பீரியடை மட்டும் கால்குலேட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு செக்டர்லயும் என்ன மாதிரியான வளர்ச்சி இருக்கு, அதுலயும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கட்டும் அல்லது வந்து சில செக்டர்ல வளர்ச்சியா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஜாப் கிரியேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா 2.9 கோடி ஜாப்ஸ் தான், அதாவது 7% குரோத் தான் வந்து யூபிஏ கவர்மெண்ட் காட்டியிருக்கு. என்டிஏ கவர்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா 17.19 கோடி ஜாப்ஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து 36% கூட நம்ம யூபிஏ கவர்மெண்ட் கம்பேர் பண்ணும்போது. அக்ரிகல்ச்சர், நீங்க ராகுல் காந்தி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அக்ரிகல்ச்சர் தான் நாட்டோட முதுகெலும்புன்னு ஒவ்வொரு கேம்பெயினோடையும் போய் விவசாயம் பண்றேன்னு இறங்கிருவாரு பேண்ட்டை மடிச்சு கட்டிட்டு. பட் ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா 2004ல இருந்து 17ல வந்து டவுன்ஃபால தான் அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட 16% டவுன்ஃபால் வந்து அவங்க யூபிஏ கவர்மெண்டோட இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்டிஏ கவர்மெண்ட் வந்த பிறகு 2014ல இருந்து 23க்குள்ளார வந்து கிட்டத்தட்ட 19% வளர்ச்சியை காட்டினாங்க. 16% ஃபால்ல இருந்தது 19% வந்து வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க அக்ரிகல்ச்சர் செக்டர்ல மட்டும். அடுத்ததான் மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்களோட வளர்ச்சி பிட்வீன் 2004ல இருந்து 14, ஏன்னா அவங்க அந்த 10 வருஷம் மட்டும் நம்ம எடுத்துப்போம், இங்க 14ல இருந்து 24 வரைக்கும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வெறும் 6% வளர்ச்சி தான் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டர்ல காட்டியிருந்தாங்க.
இந்த அதோட சேர்த்து நமக்கு தெரியும் மோடி கவர்மெண்ட் மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, என்னென்ன துறைகள்லாம் அதுக்கப்புறமா வளர்ந்துருக்கு, இங்க மணி ஃப்ளோ வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 23 வரைக்கும் 15% வளர்ச்சியை வந்து காட்டியிருக்காங்க. சர்வீஸ் செக்டர் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல வந்து நிறைய இருக்கும் உங்களுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பீரியட்ல, அதாவது யூபிஏ பீரியட்ல வந்து 2004ல இருந்து 17 வரைக்கும் வந்து ஒரு 25% வளர்ச்சியை தான் காட்டியிருந்தாங்க. பட் அதுவே வந்து பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 23 வரைக்கும் கிட்டத்தட்ட 36% வளர்ச்சியை வந்து என்டிஏ கவர்மெண்ட் காட்டியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு துறையுடைய வளர்ச்சியும் பாத்தீங்க அப்படின்னா யூபிஏ அண்ட் என்டிஏவை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். அப்போ Indian economy is a dead economy அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப தவறுதலான விஷயம். அதுவும் குறிப்பா உலக நாடுகள்ல இந்தியாவுடைய மதிப்பானது எப்படி இருக்கு, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தேடி தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா யூத்தா இருக்கவங்க எந்த செக்டர்ல வேலை இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. இப்ப நீங்க படிக்க போறீங்க, நீங்க வந்து உங்க அடுத்த கட்டம் உங்க எதிர்காலம் என்னன்னு திட்டமிடல் பண்ணணும் இல்லையா? எல்லோரும் ஒரே இடத்துல போய் டம்ப் ஆகும் பொழுது அங்க உங்களுக்கு வளர்ச்சின்றது எங்க இருக்கும்? வீழ்ச்சி தான் இருக்கும் இல்லையா? டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும்போது வீழ்ச்சி தான் சப்ளை நடக்கும். பட் அங்க போய் நீங்க ஓவரா டம்ப் ஆகும் பொழுது அங்க வீழ்ச்சி தானே நடக்கும். ஸோ அப்ப நமக்கு சரிசமமா எங்கெங்கெல்லாம் வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். அதை சொல்லக்கூடிய ஆட்சியாளர்களோ நல்ல தலைவர்களோ நம்ம கிட்ட இல்லையோ அப்படிங்கிறது தான் தோணுது. நம்மளும் தேடி படிச்சுக்கிற பழக்கத்தை கத்துக்கணும். ராகுல் போன்றவங்க அவங்களோட அரசியல் லாபத்துக்காக சொல்ற விஷயங்களை கண்மூடித்தனமா நம்ம நம்ப கூடாது. இந்த வீடியோடைய இன்னொரு எபிசோட வந்து நான் அடுத்து கொடுக்குறேன். என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு, நம்ம எங்கெல்லாம் போய் வேலைகளை பதிவு பண்ணிக்கலாம், என்ன மாதிரியான தொழில் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இது நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையா இருக்கும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.